அந்த மிக்சர் வந்துட்டு ஐம்பது கிலோ தான் கொள்ளும். ஸோ இந்த ஐம்பது கிலோவில் என்ன ஃபஸ்ட்டு பண்ணணும்னா, நீங்கள் வைக்கோலோ கடலைப்பொடியோ இல்லை வந்து சுகர்கேன் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சொன்னேன். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா மெய்ஸ் கிரெயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அரைச்சி வச்சிருக்கிறது, அது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அந்த ப்ரொபோர்ஷன் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு புக்கில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஒரு புக்கு கொடுத்தாங்க இல்லையா, அதில். அதுக்கப்புறம் வந்துட்டு அது மேலே வந்து ஒரு லேயர் ஆஃப் மக்காச்சோளம், டி ஆயில்டு கேக், புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, தவிடு, இது எல்லாமே நீங்கள் என்ன கான்சன்ட்ரேட் ப்ரோட்டீன்ஸ் வந்து ஆட் பண்ணுறீங்களோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி இதில் போட்டுக்கணும்.
இல்லை, ஒவ்வொரு லேயர் லேயராக போட்டுடலாம் நீங்கள்.
லேயர் லேயராக போட்டுக்கலாம்.
லேயர். அடுத்தது வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கான்ஸ் இது மினரல் மிக்சர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் உப்பும் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்க. ஸோ இது வந்து போட்டுட்டு செகண்ட் லேயர் எகைன் ஒரு லேயர் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இல்லை எல்லாமே வந்து வெறும் வைக்கோலாக போட்டுட்டீங்க, இல்லை வெறும் கடலை பொடியாக போட்டுட்டீங்கன்னா அந்த அந்த மிக்சிங் வந்துட்டு ஈவனாக இருக்காது. ஸோ ஈ அது லாஸ்ட் ஆட்
சக்கரை சக்கரை பாவு சொன்னீங்களா அது?
இது லேயர் லேயராக போகணும்.
ஆ லேயர் லேயராக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவன்னஸ் இருக்கும்.
இப்படி எல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்.
இல்லை அப்படின்னா ஒரு பக்கம் தனியாக ஒரு பக்கம் தனியாக அப்படி இருக்கு. உங்களுக்கு அந்த மிக்சட் ரேஷன் அப்படிங்கிற அந்த இது வராமல் போயிடும்.
எல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்.
ஆமாம் ஆமாம், அது மேனுவல் தான். அது இங்கேருந்து நீங்கள் எடுத்து மீன்ஸ் வைக்கோலை எடுத்து போடுறது மேனுவலாக தான். ஓகேங்களா? இதுலேருந்து கன்வேயர் பெல்ட் ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து அந்த இங்கே போயிடும். அந்த நீங்கள் வந்து மேனுவலாக இது வந்து ஆன் பண்ணிட்டு இது வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுக்கலாம். ஆமாம், கொட்டக்கூடாது, ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடணும். அப்போ தான் ஈவனாக வந்து பைண்ட் ஆகும். இதை எப்படி இருக்குன்னா, நம்ம கொழுக்கட்டை மாவு இருக்கு இல்லைங்களா, சாரி புட்டு புட்டு மாவு. ஸோ எப்படி ஒரே மாதிரி ஈரமாக இருக்கும், கொல கொலன்னு இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது. ஸோ ட்ரையாக இருக்கும், அதே சமயம் வெட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆ ஆ அப்போ தான் உங்களுக்கு வந்து குடிக்க முடியும். இந்த பக்கம் வந்துடுங்களேன். ஸோ இது வந்து feed block making unit. So இங்கே வந்துட்டு நம்ம வெயிட் வந்து வச்சுக்கலாம். இப்போ எங்களோடது வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு கிலோ வரலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆன் பண்ணிட்டு எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு காட்டிடுவார். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கட் ஆஃப் பாயிண்ட் வந்த உடனே வந்து இது ஆஃப் ஆகிடும். கன்வேயர் பெல்ட்லேருந்து கொட்டுறது வந்து நின்றுடும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே மோட்ரு ஆன் பண்ணாங்கன்னா இது கம்ப்ரெஸ் ஆகிட்டு அங்கே வெளியில் வந்து அந்த ஃபீட் பிளாக்காக வந்துடும். இப்போ நாங்கள் போடுறது வந்து ரெண்டரைலேருந்து மூணு கிலோ அளவுக்கு ஃபீட் பிளாக் இருக்குது. ஸோ இதோட மாய்ஸ்சர் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல்லேருந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரையில இருக்கும். அதே மாதிரி ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து நீங்கள் தனியாக போடுறதை விட இதில் வந்து கூடி இருக்கு. லைக் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்லேருந்து டுவெல் பர்சன்டேஜ் வரையில இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் என்ன கிராப் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கிராப்புக்கான ப்ரோட்டீன் கண்டென்ட் உங்களுக்கு இதில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஸோ இதோட அட்வான்டேஜஸ் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸி டு ஹேண்டில். நீங்கள் வந்து ஒரு நாலு கட்டி போட்டுட்டீங்கன்னா ஒரு மாட்டுக்கு பத்து கிலோ அளவுக்கு ட்ரை மேட்டர் இன்டேக் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பட் நீங்கள் வைக்கோல்லாம் போடும்போது உங்களுக்கு அது தெரியாது. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் புண்ணாக்கு தனியாக போட வேண்டாம், தவிடு தனியாக போட வேண்டாம், எல்லாமே இதுலேயே இருக்கிறதுனால நீங்கள் மறுபடியும் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒர்க்காக வந்து நீங்கள் வச்சுக்க தேவையில்லை. உப்புலேருந்து மினரல் மிக்சர்லேருந்து எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆன் பண்ணி காட்ட சொல்லட்டுங்களா?
இல்ல இல்ல, இது ப்ராசஸ் தெரிஞ்சுட்டு சைலேஜ் ஒரு புது மெத்தட் வந்து இதை இவங்க சொல்ற இதே இதை வந்து சைலேஜ் மெத்தட்னு
நீங்கள் அங்கே போய் எப்படி
மொலாசஸ் ஊற்றுறாங்க பாருங்க, மொலாசஸ் ஊற்றுறாங்க பாருங்க.
லைட்டாக ஒரு ஸ்டெப் பேக்.
எத்தனை எத்தனை ஊற்றுனீங்க? எவ்வளோ ஊற்றுனீங்க?
அது வே- ஒரு கிலோக்கு ஏற்ற மாதிரி கணக்கு. ஐம்பது கிலோக்கு இப்போ பண்ணுறாங்கன்னா ரெண்டரை கிலோ வந்து அந்த இது கரும்புக்காக என்னவோ அது.
ஐம்பது கிலோவா? ஐம்பது
ஐம்பது கிலோ இப்போ அளவுக்கு ரெண்டரை கிலோ வந்து இந்த மொலாசஸ் ஆட் பண்ணணும்.
ஐம்பது கிலோ நீங்கள் அந்த இந்த ஃப்ளோர் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இது மொத்த இது மொத்த குவான்டிட்டி வந்து ஐம்பது கிலோ. இது ஃபுல்லாக இந்த மிக்ஸ் ஆகிறதுக்கு இப்போ நம்ம வந்து போட்டிருக்கிறது முப்பது கிலோவுக்கு. முப்பது கிலோவுக்கு எவ்வளோ போட்டிருக்கோம்னா ஒ- ஒன்றரை ஒன்றரை கிலோ வந்து அந்த இது போட்டிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம். ஆமாம்.
எவ்வளோ தீவனம் செலவு எல்லாம் கணக்கு பார்க்கணும். கணக்கு பார்த்தா வருஷத்துக்கு என்ன
கண்டிப்பா இருக்குங்க. பட் என்னன்னா
அதெல்லாம்
வராங்க எல்லாருமே வந்து.